திரிபுவனம் அஜித்குமார் அவர்களுடைய மரணத்தில் அடுத்தடுத்த ட்விஸ்ட்டுகள் வந்துக்கிட்டே இருக்கு. அவர் மீது திருட்டு கேஸ் கொடுத்த அந்த நிக்கிதா என்ற பெண்மணி ஏகப்பட்ட மோசடிகள் பண்ணியிருக்காங்க, திருமண மோசடி பண்ணியிருக்காங்க, வேலை தருவதாக சொல்லி தான் படித்த ஆசிரியர் அவரையும் ஏமாத்திருக்காங்க. இந்த மாதிரி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வந்துக்கிட்டே இருக்குது. அவர் மீது ஒரு சின்ன சிராய்ப்பு கூட இல்லாமல் அரசாங்கமும் சரி காவல் காவல்துறையும் சரி நடவடிக்கை இல்லாமல் அமைதியாக இருந்திருக்கு. சந்தேகத்தின் பேரில் அரசு இப்போ அரசு பண்ண அந்த இளைஞர் அஜித்குமார் அவர்களை அடித்து கைகளை உடச்சி கத் உயிர் போகின்ற அளவுக்கு அடித்து அதுக்கப்புறம் மிளகு தூளை அவருடைய ஆணுறுப்பில் போட்டு சித்திரவதை பண்ணி அதுக்கப்புறம் கொண்டு போயிட்டாங்க. அப்போ சந்தேக கேஸில் இந்த அளவுக்கு தண்டனை தர முடியும் என்றால் இங்கு தொடர்ந்து வழக்கு கொடுத்த அந்த பெண் மீது ஏன் இவங்க வழக்கு தொடுக்கலை, நடவடிக்கை எடுக்கலை? எத்தனை பெண்கள் இங்கே கற்பழிச்சிருக்காங்க. அந்த கற்பழிப்பு பண்ணக்கூடிய ஆட்களோடு சேர்ந்து இந்த காவல்துறை நீதிமன்ற வளாகத்தில் சிரித்து பேசிக்கிட்டு இருந்தது நம்ம பார்த்தோம். இங்கே எத்தனை திருடர்கள் இருக்காங்க, எத்தனை கொள்ளைக்காரர் இருக்காங்க, எத்தனை கொலையாளி இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்த ஒருவரை துப்பாக்கிகள் சுட்டு கொண்டிருக்காங்க கூலிப்படை, இன்னொருவரை சரமறையை வெட்டி கொண்டிருக்கிறது கூலிப்படை. அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விசிக பிரமுகர்கள் பெட்ரோல் பங்க்கில் ஒரு பையனுக்கும் இருவருக்கும் நடந்த சண்டையே இது அந்த வீ அது வெளியே அந்த குறும் த செய்தியை வெளியிட்ட உடனே அவரை போய் இன்றைக்கு கொலை பண்ணியிருக்காங்க. இப்போ இவர்கள் மீது, இந்த குற்றவாளிகள் மீது இந்த அரசாங்கமோ இந்த காவல்துறையோ இந்த அளவுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி. அப்போது கன்ஃபார்ம் கன்ஃபார்மாக செய்யக்கூடிய கொலைகள், கன்ஃபார்மாக செய்யக்கூடிய போதைப்பொருள் கடத்தல், போதைப்பொருள் யூஸ் பண்ணுறது, இவ்வளோ பொய்யும் பித்தலாட்டம் இவர்களெல்லாம் விட்டு விட்டு ஒரு அப்பாவை கொன்றிருக்காங்க இந்த காவல்துறை, இந்த திராவிட மாடல் அரசு. போன முறை ஒரு லாக்அப் டெத்துக்காக தமிழகம் எரிகின்ற அளவுக்கு கத்திய கதறிய கூட்டணி கட்சி தலைவர்கள் இன்றைக்கு வாயையும் இருக்கிற துவாவர்களை மூடிக்கிட்டு பொத்திக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அரசியலா? இவர்கள் நம்பித்தான் இந்த மக்கள் வாக்களிக்க வேண்டுமா? வாக்களித்த மக்களுக்கு இதுதான் பரிசா என்பதுதான் நம்மளுடைய கேள்வி. சரி, இதெல்லாம் போச்சு. இன்றைக்கு இன்னொரு நியூஸ் திருமரஞ்சின்னு சொல்லிக்கிறார், என்னையும் அந்த பெண் வந்து ஏமாத்திக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றியான விவாத விவாதங்கள் ஊடகங்கள்ல ஏன் எடுத்து பேசலை? இப்போது eight eight hours seven hours five ஹவர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்க என்ன தம்பி பேசிகிட்டு இருக்காங்க? பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவில் வருமா? பாமக வந்ததென்றால் விசிகாவுக்கு பலவீனமா? பாமக வந்தால் திமுக ஒரு ஆஃபர் கொடுத்தா பாமக அதை ஏற்றுக்கணும், ரவீந்திர துரைசாமி பேட்டி. இது எல்லாமே பார்த்தோன்னா பெரிய ஊடகங்கள். ஒன்று புதிய தலைமுறையுடைய ஒரு ஊடகம் நியூஸ் எயிட்டீன், அப்புறம் தமிழ் தடயம், இவர்களெல்லாம் வந்து இதில் மணி பத்திரிகைகள் மணி.
இதை ரெண்டு மூணு நாள் பேசிட்டு சைலண்ட் ஆகிட்டாங்க. ஆனால் சாத்தான்குளத்தில் இருந்த கொலை கொலையை திமுக ஆட்சிக்கு வர வரைக்கும் கத்திக்கிட்டு கதறிக்கிட்டு இருந்தார்கள் ஒவ்வொரு நாளும். அதுக்கப்புறம் எத்தனையோ விஷயம் நடந்தாலும் அதையெல்லாம் காட்டாமல் தொடர்ந்து இவங்க என்ன பண்ணாங்க, ஆட்சிக்கு வர வரைக்கும் கத்திக்கிட்டே இருந்தாங்க. கள்ள சாராயம் விழுப்புரத்துலேயும் கள்ளக்குறிச்சிலையும் அவ்வளோ நடந்தது, அவ்வளோ பேர் செத்தாங்க. அதை பற்றி இன்றைய வரைக்கும் எந்த ஊடகங்களும் பேசலை. ஆனாலும் இதுவே திமுக ஆட்சியில் கத்திக்கிட்டே இருந்தாங்க, அதிமுக ஆட்சியில் கத்திக்கிட்டே இருந்தாங்க. திமுகவும் திமுக கூட்டணிகளும். திருமாவளவன் மனசாட்சியம் சொல்லிட்டு போறார், அது உங்களுடைய பார்வை, நான் என்ன பண்ணுறேன்னு பேசுறாரு. அப்போ நீ என்ன பண்ணுறபோது நீ அமைதியாக இருக்க வேண்டியதானே. இவரா தலித் சமூகங்களுக்கு விடுதலை தேடித்தரப்போகிறார், அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் எதிராக இவரை பேச போகிறார். இவருக்கு என்ன, இவருக்கு ஒரு எம் எம்பி சீட்டு, அவங்க கூட இருக்கிற நாலு அல்லாக்கைங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்க போகுது. மற்ற மக்கள் அவங்கள பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அவங்க நல்லா இருந்தானா நாசமாக போந்தானா, பேருக்கு மட்டும் நான் பட்டியல் சமுதாய தலைவன், பறையினத்துக்கு தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பண்ண வேண்டியது. திமுக எது பண்ணாலும் அதன் வாயாக இருக்க வேண்டியது. க ஸ்டாலின் சொல்கிறார்களே, இவரே போய் சொல்கிறாரு, அது தவறே வந்துட்டுருக்கும், தோழமை சுடுதல் அப்படின்னு சொல்லிட்டுக்கிறாரு. அதெல்லாம் இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த விஷயத்தை இந்த மக்கள் பொதுமக்கள் சும்மா எடுத்துக்கூடாது, மக்களுக்கு போய் சேர்க்க வேண்டும். இந்த கையாளாக திமுக அரசாங்கத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் இவ்வளோ பெரிய போராட்டமும் இந்த விவாதமும். மக்களை கொல்லக்கூடிய அரசு இந்த திராவிட மன்ன அரசு. எப்போதுமே இப்போ இல்லை, எப்பொழுதுமே திமுக ஆட்சிக்கு வந்துச்சுனால் மக்கள் வெந்து நொந்து நூலாகி ஒட்டா போதுனா சாமி, அது வரைக்கும் எவன் உயிரோடு இருக்கிறனோ அவனால லாபம், எவன் செத்து போயிட்டானோ அவங்களும் நஷ்டம். இந்த ஆட்சி முடிவு வரைக்கும் மக்கள் அப்படி தான் இருப்பாங்க. ஐயோ திமுக ஆட்சி வந்துருச்சு, இனி இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நொடியும் நம்ம உயிரோடு இருந்தால் நமக்கு லாபம் லாபம். அப்படி தான் இந்த அரசாங்கம், இந்த திமுக அரசாங்கம் இப்போ இல்லை, கலைஞர் எப்போ இருந்து கலைஞர் எப்போ ஆட்சி ஆண்டாரோ அப்பொழுதும் இன்றைக்கி முதல்ல ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி ஆளுகின்ற இந்த காலங்கள் கூட எப்படி இருக்குது, அப்படி தான் இருக்குது. எப்போதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருமோ அப்போதெல்லாம் இந்த ஆட்சி எப்படா முடியும்னு மக்கள் காத்துக்கிட்டு இருப்பாங்க. இது முடிஞ்ச உடனே அதிமுக நல்லா செய்தோ இல்லையோ, எங்களை விட்ட ஒரு சனியன் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு எங்கள் பக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக இருப்பாங்க. அதனால் இந்த மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த ஊடகங்கள் எதுவும் மக்களுக்காக பேசலை. செல்வ பெருந்தகை அவர் பார்த்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே ஆக போகுது ஐயாவை பார்த்து, அதை இன்னமும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். செல்வத்தை ஒரு பெருந்தகை பார்த்தார், செல்வ பெருந்தகை பேசினார், ம மருத்துவர் அன்புமணி மருத்துவர் ராமதாஸ் போய் அழைக்கின்றார், இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். நேற்று வந்து கொலை பற்றி பேசுனா பேசவே மாட்டேன்றான். ஒரு உடம்பு சும்மா பேருக்காக மணியரசன் இந்த டிவிசிக்காக அந்த கமிஷன் சும்மா பேருக்காக அறிக்கை விட்டு மூடிட்டு பொத்திக்கிட்டு இருந்துட்டாங்க. ஆனால் என்றைக்கோ போய் ஒரு மாதத்துக்கு முன்னே பார்த்த செல்வ பெருந்தகை இன்றைக்கும் விவாதத்தை போட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. திமுக பக்கம் பாமக வரும், பாமக பக்கம் விசிக வெளியே போயிடும், இதுதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் கண்டென்ட்டு. அவங்க இருந்தாலும் என்ன கண்டென்ட், எப்படி போய் எம்எல்ஏ போகிறாங்க, பதவியை சுகத்தை அனுபவிக்க போகிறாங்க, மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க அந்த ஆட்சி, அதை பற்றி பேசுகிறேன்னா பேச மாட்டேன்றோம்.